சிங்கம் காட்டுக்குள்ள போனா வழங்கும். காட்டுல இந்த நாய் இருக்கு பாருங்க, இந்த நாய் சிறுநீர் கழிக்கும், பார்த்திருப்பீங்க. அது ஏண்டு இந்த பிருகத்துக்கு இருக்குது பாருங்க, போர்டர் போடுற டைம் நாய் வந்து ஒரு இடத்துல சிறுநீர் கழிச்சுச்சுன்னா நான் போய் படிச்சு பார்க்கிறேன், என்ன பையன் கழிக்குது பழிக்க எதுக்குண்டா? ஆம்பளை நாய் சொல்லும், இது ஏன் ஏரியா, இங்க உள்ள பொம்பளை நாயெல்லாம் எனக்கு, உள்ள பூந்தானே விரட்டிடும். நாய் நாய் ஓடுறது பார்த்துப்பீங்களா? சிங்கம் ஒரு வளாகம் போட்டிருக்கும், ஒரு ஆண் சிங்கத்துக்கு ஒரு நாலு பெண் சிங்கம் இருக்கும். இந்த போர்டருக்குள்ள ஏதோ ஒரு சிங்கம் வந்தா சாகும் வரைக்கும் சண்டை பிடிக்கும். டிஸ்கவரில் போய் பாருங்க, அதுதான் சிங்கம். அந்த உணர்வு மிருகங்களுக்கு இருக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ரோஷம் அது இதெல்லாம் இருக்குது, அது மிருகத்துல. நான் என்ன கேட்கிறேன்டா, குடும்பம் நடத்தி புள்ள பெத்தெடுக்கணுமா இருந்தா நீங்க என்ன பண்றீங்க? உங்க படிப்பு என்ன நடந்துச்சு? இப்படி நடந்தா இன்றைக்கு அமெரிக்காவுக்கு கிடைக்கிற புள்ளைக்கு யாரு வாப்பா? பக்கத்துல எவன் நிக்கிறான் அவன் வாப்பா. நான் பொய் சொல்லல, சட்டம் இதான், அதான் சட்டம். எவன் புள்ள கிடைக்க போல பக்கத்துல நிக்கிறான் அவன் தான் வாப்பா. ஏனண்டா லீகலி வாப்பாவன், பயாலஜிக்கல் ஃபாதர்னு வேற வச்சிருக்கிறான். உண்மையான பயாலஜிக்கல் ஃபாதர் வேற, லீகல் ஃபாதர் சட்டத்துல வாப்பா. சுபஹானல்லாஹ். படித்து சந்திரமன்றம் போப்பாக்குறார்கள், ஆனால் வாழ தெரியவில்லை.